வணக்கம் நேர்களே, Mayiladuthurai செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம், ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை, பத்தாம் வகுப்பு தேர்வு நடக்கும். Mayiladuthurai Mayiladuthurai மாவட்டத்தில் சிறுத்தை நடமாட்டம் காரணமாக இன்று ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு திட்டமிட்டபடி நடத்தப்படும். நேற்று இரவு செம்மங்குளம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம். சிசிடிவி கேமராக்களில் சிறுத்தை நடமாடிய காட்சிகள் பதிவு. பொதுமக்கள் அதிர்ச்சி. பாதுகாப்பு ஏற்பாடுகள். சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரம். செம்மங்குளம் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு முன்னெச்சரிக்கை விடுமுறை. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவேண்டாம் என அறிவுரை. சிறுத்தை தென்பட்டால் ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு என்ற எண்ணிற்கு புகார் தெரிவிக்கலாம். வனத்துறை சார்பில் கட்டுப்பாட்டு அறை திறப்பு. சிறுத்தையை பிடிக்க பத்து குழுக்கள் தீவிரம். நாளை விடுமுறை. நாளை ஏப்ரல் நான்கு கூரைநாடு பகுதியில் உள்ள ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை. அழகு ஜோதி மழலையர் பள்ளி, ராஜ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, பால சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி, தொல்காப்பியர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி, விஜய் நர்சரி பிரைமரி பள்ளி, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் அறுபத்து மூவர் நர்சரி பிரைமரி பள்ளி. இன்று பத்தாம் வகுப்பு அறிவியல் பாட தேர்வு நடக்கும். தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை. மாணவ மாணவிகளின் பாதுகாப்புக்காக காவல்துறை, தீயணைப்புத்துறை, வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை நடக்கிற முக்கிய செய்திகளைக் காண உங்கள் ஆதரவை லைக், கமெண்ட், ஷேர் செய்து தொடரலாம். நன்றி.